ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலிருந்து இந்த நேரம் வரை நம்மளை கண்மணி போல கண்மணி போல காத்து மட்டும் செய்த அற்புதத்துக்காக நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் நம்ம ஆயுசு நாட்களை கூட்டுவது கூட்டுவது என்று சில வார்த்தைகள். ஆனால் பாருங்கள், வேதத்தில் நிறைய பேர் 900 வருஷம், 969 வருஷம் இப்படியாக இருக்கிறது. அதுக்கு ஒரு சில ஆதாரங்களை எடுப்போம். சாமுன்னு சொல்கிறவங்க 500 வருடம் இந்த பூமியில் இருந்த ஆதியாகமம் 11வது அதிகாரம் 10வது வசனம். அர்பாசாத் 403 வருடங்கள் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறாங்க. ஆதியாகமம் 11வது அதிகாரம் 13வது வசனம். ஹல்லேலூயா. பாருங்க, பேலேகு 209 வருஷம். ஆதியாகமம் 11வது அதிகாரம் 19வது வசனம். ஹல்லேலூயா. தேராகு 205 வருடங்கள் உயிரோடு இருந்திருக்கிறார். ஆதியாகமம் 11வது அதிகாரம் 32வது வசனம். ஹல்லேலூயா. இப்படி இயேசு நிறைய காரியங்களை அற்புதங்களை செய்திருக்கிறார். பாருங்க, அதுக்கு நிறைய காரணங்கள் வேதத்தில் கொடுத்துருக்கு. இன்றைக்கு வாழ்க்கையில் சுகி சமாட்டா இப்படிப்பட்ட நாட்கள், சாப்பாடே சமைக்கிறது இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க யார் என்று என்ன கவலையில் இருக்காங்க, என்ன தேவை என்றது நம்ம பார்க்கறது இல்லை. ஹல்லேலூயா. நம் வாழ்க்கையில் ஆயுசு நாட்கள் கூட்டுவதற்கு வேதம் என்ன சொல்லுகிறது? உன் நாட்கள் நீடித்து இருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. யாத்திரையாகமம் 20:10-12. ஹல்லேலூயா. எத்தனை இடங்களில் பெற்றோர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்கு சொத்து பொக்கிஷம் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு இந்த உலகத்தில் கடைசி நாட்களில் அவங்க எங்கே கழிக்கிறாங்க? ஆர்ஃபனேஜ், ஆசிரமங்களில், வயோதிபர்களை நடத்தக்கூடிய ஆசிரமங்களை. ஹல்லேலூயா. தயவு செய்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீங்க. அவங்க காலம் முடிகிறதுக்கு முன்னாடி நம்ம காலம் முடிஞ்சிடக்கூடாது. ஹல்லேலூயா. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. எத்தனாவது கற்பனை? முதலாவது கற்பனை. ஹல்லேலூயா. அதுக்கு வசனம் எபேசியர் 6வது அதிகாரம் 2வது வசனம். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உபாகமம் 22:6 என்ன சொல்லுகிறாங்க? வழி அருகே ஒரு மரத்திலாவது தரையிலாவது குஞ்சுகளாவது முட்டைகளாயும் உள்ள ஒரு குருவிக்கூடு உனக்கு தென்படும் போது தாயானது குஞ்சுகளின் மேலாவது முட்டைகளின் மேலாவது அடை காத்து கொண்டிருந்தால் நீ குஞ்சுகளோடு தாயையும் பிடிக்கலாகாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை. வசனம் உபாகமம் 22:6. ஹல்லேலூயா.